பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் காத்திருக்கின்றன. வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் உங்கள் நிதானமான முடிவுகள் வெற்றிக்கு திசை திருப்பும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் வரலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நேரம். தொலைநோக்கு திட்டங்களை அமைத்து செயல்படுவது உங்களுக்கு சிறந்த பயனைத் தரும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நன்றாக இருக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு வழிகளை தீவிரமாக எடுத்துக்கொள்வது நல்லது. முக்கிய முதலீடுகளுக்கு முன்பு ஆலோசனை பெறுவது சிறந்தது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அமைதியாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். உறவினர்களிடம் நேரத்தை செலவிடுங்கள். புதிய உறவுகள் ஏற்படும், ஆனால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சிகள் முக்கியம். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம்: அஞ்சனேயரை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும். ஓம் அஞ்சனேயாய நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும் நாள். நல்ல யோசனைகளை செயல்படுத்தி வெற்றியடையுங்கள்.